கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு ஆகஸ்ட் பத்து முதல் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. பொதுவாக கேஸ் சிலிண்டர் வைத்துக்கிட்டு இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக கேஸ் சிலிண்டர்கள்ல புதிய இணைப்புகளை வழங்குவது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மற்ற அனைத்து விதமான அறிவிப்புகள் பற்றியான செய்தி தான் வெளியாகி இருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது நம்முடைய தமிழகத்தில் நடந்து முடிந்தது. தமிழகத்தில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே வந்து பாத்தீங்கன்னா நடந்து முடிந்திருக்கக்கூடிய ஒரு தேர்தலா பார்க்கப்படுகிறது. இத்தேர்தலில் கேஸ் சிலிண்டர் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆகஸ்ட் பத்து முதல் மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்றது தான் வெளியாகிருக்கு. குறிப்பா நம்முடைய தமிழகத்தில் கேஸ் சிலிண்டர்ஸ் வச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு விதமான பீப்புள்ஸ்க்குமே, ஓகேங்களா, எல்லாருக்குமே வீடுகள்ல குழாய் இணைப்பு அப்படின்றது ஒரு பக்கம் செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. மறுபக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல ஒரு கேஸ் சிலிண்டர் இருக்கா இல்ல ரெண்டு கேஸ் சிலிண்டர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான கணக்கையும் கூட ஒரு வாரம் வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கேஸ் சிலிண்டர்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் எல்லாருக்குமே ஆகஸ்ட் பத்து முதல் மிக முக்கியமான அறிவிப்பு அப்படின்றது வெளியாகிருக்கு. குறிப்பா கேஸ் சிலிண்டர்ஸ் வச்சுட்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான நபர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா புதிய புதிய அறிவிப்பு அப்படின்றது வந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கேஸ் சிலிண்டர்ஸ் கண்டிப்பா எல்லாருக்குமே ஆகஸ்ட் பத்து முதல் புதிய திருப்பங்கள் திருத்தங்கள் ஏற்படுத்துறதுக்கான சான்சஸ் பாசிபிலிட்டிஸ் அதிகமா வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கு. குறிப்பா கேஸ் சிலிண்டர்ஸ் வச்சுட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்குமே, ஒரு ஒரு விதமான நண்பர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அறிவிப்பை ஷேர் பண்ணுங்க. ஒரு குடும்பத்துல ஒரு கேஸ் சிலிண்டர் இருக்கா அல்லது ரெண்டு விதமான கேஸ் சிலிண்டர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அலசி ஆராய வேண்டிய சூழல்கள் அப்படின்றதும் போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கேஸ் சிலிண்டர்ஸ் வச்சுட்டு இருக்கக்கூடிய பீப்புள்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் கேஸுடைய ரேட் எனி அப்டேட்ஸ் எதனா இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்கிறாங்க. இப்போதைக்கு எந்த விதமான அப்டேட்ஸும் இல்லை நண்பா. அப்படி எதனா அப்டேட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்முடைய சேனலின் சார்பா நான் கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா நான் அப்டேட் பண்றேன். மறக்காம அப்டேட் பண்றேன். எந்த ஒரு விதமான மிஸ்ஸுமே ஆகாது. கண்டிப்பா அதெல்லாம் வந்து கரெக்டா வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கேஸ் சிலிண்டர்ஸ் யூசர்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ சமர்ப்பணம் செய்யப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இது போல பற்பல காணொளிகள் பல பல வீடியோக்கள் வந்து இருக்கிறது. ஸோ அதை பற்றி எல்லாத்தையுமே எல்லா பற்றியுமே ஏ டு ஜெட் வந்து பார்க்கலாம் நண்பர்களே. கேஸ் சிலிண்டர்ஸ் வச்சுட்டு இருக்கக்கூடிய பீப்புள்ஸாக இருந்தீங்க அப்படின்னா அவர்களுக்கான வீடியோவாக இது இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நன்றி, வணக்கம்.